பணி நிரந்தரம் கோரி சென்னை ரிப்பன் மாளிகை முன் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தூய்மை பணியாளர்களை போலீசார் நள்ளிரவில் குண்டுகட்டாக கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட ராயபுரம், திருவிக நகர் மண்டலங்களில் தனியார் நிறுவனத்தின் வாயிலாக ஜூலை 16ஆம் தேதி முதல் திடக்கழிவு மேலாண்மை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கடந்த 1ஆம் தேதி முதல் தற்காலிக தூய்மை பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு AIADMK, congress, நாம் தமிழர் கட்சி, கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட அரசியல் கட்சிகள், சினிமா பிரபலங்கள் உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்தனர். இதற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் ரிப்பன் மாளிகை பகுதி அனுமதி பெற்ற போராட்ட பகுதி இல்லை என கூறி போராட்டக்காரர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த உத்தரவிட்டது. இதனையடுத்து போராட்டம் நடக்கும் ரிப்பன் மாளிகையில் இருந்து கலைந்து செல்லாவிட்டால் வழக்கு தொடரப்படும் என போலீசார் எச்சரித்தனர். ஆனால் சாகும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என கூறி தூய்மை பணியாளர்கள் வெளியேற மறுத்த நிலையில் அமைச்சர்கள் KN Nehru, Sekar Babu மற்றும் மேயர் பிரியா உள்ளிட்டோர் தூய்மை பணியாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. பேச்சுவார்த்தையில் சுமூக தீர்வு எட்டப்படாதால் மாநகராட்சி அலுவலகம் சுற்றி போலீசார் குவிக்கப்பட்ட நிலையில் சென்னை மாநகராட்சி ரிப்பன் மாளிகை முழுவதும் காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டது. மேலும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு ஆதரவாக போராடிய சமூக அமைப்பினர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். போலீசாரின் இந்த நடவடிக்கையை கண்டித்து பல்வேறு அமைப்பினர் பேரணியாக சென்று போராட்டம் நடத்தியதால் பெரும் பரபரப்பு நிலவியது.
புதியதல்ல, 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 போராட்டங்கள் புதியதல்ல, போராட்டங்கள் புதியதல்ல. எச்சரிக்கை, எச்சரிக்கை,
இதற்கிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களை போலீசார் நள்ளிரவில் குண்டுகட்டாக கைது செய்து வாகனங்களில் வலுக்கட்டாயமாக ஏற்றியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது தூய்மை பணியாளர்கள் கைது நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வாகனத்தில் ஏற மறுத்தும் தேசிய கொடிகளை கைகளில் ஏந்தியபடி காவல்துறையினருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
மேலும் போலீசாரின் கைது நடவடிக்கையின் போது சில பெண்கள் மயக்கமடைந்தால் ரிப்பன் மாளிகையில் பரபரப்பான சூழல் நிலவியது. திருடனை பிடிக்கிற மாதிரி நைட்ல பிடிக்கிறாங்க என கொந்தளித்த தூய்மை பணியாளர்கள் நியாயத்திற்காக போராடும் எங்களை கைது செய்வது நியாயமா எனவும் நாங்கள் என்ன தீவிரவாதிகளா எனவும் ஆவேசம் தெரிவித்தனர்.
எங்களை பிடிக்கிறாங்கப்பா, சுதந்திரம் தான் அவங்களுக்கு அவார்டு. நாங்க இன்னைக்கு சாவ போறோம். நாங்க அதான் அவங்க நிம்மதி.
இதெல்லாம் அவனுக்கு இல்ல, குடியரசு தினம் அவனுக்கு இல்ல, எங்களுக்கு தான். நாங்க தான்டா ஜெயிச்சோம், நாங்க தான் முன்னுக்கு வந்தோம். நீ தோத்துட்ட, தோட்ட நேரத்தை 12 மணிக்கு எங்களை இட்டு வந்து பிடிக்க வச்சுக்கிறேன்.
மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றாத முதலமைச்சர் தேவையில்லை, ராஜினாமா செய்யுங்கள் என ஆவேசமாக கூறிய அவர்கள் நாங்கள் ஓட்டு பிச்சை போட்டு மு.க. ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்கினோம் எனவும் தெரிவித்தனர்.
எதுக்கு முதல்வரா இருக்கணும்? அவரு பதவி ராஜினாமா பண்ணிட்டு போக சொல்லுங்க. மக்களோட கோரிக்கை கேட்காத முதல்வர் என்ன ஒரு முதல்வர்? 13 நாள் நாங்க இங்க இருந்தோம். எங்களோட கோரிக்கை கேட்காத முதல்வர் அவரு முதல்வரே கிடையாது. ஓட்ட பிச்சையா போட்டு அவரை முதல்வர் ஆக்கணும். ஓட்ட பிச்சையா போட்ட நாங்க அவரை முதல்வர் ஆக்கணும். கடைசியில் நடுத்தர.